முதலாழ்வார்கள் மூவர் என்று பிரசித்தம். முதலாழ்வார்கள் மூவரும் பிரசித்தமானதினாலே நான்காவதாக ஒரு ஆழ்வார் ஏற்பட்டு என்ன சாதிக்கப் போகிறார் என்று நினைத்தால், முதல் மூன்று ஆழ்வார்களும் ஸ்ரீமன் நாராயணனே முழு முதற் கடவுள் என்று பறை சாதித்தார்கள், பறை சாற்றினார்கள். நான்காவதாக வந்த திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்கிறார் என்றால், அவருடைய வாழ்நாளில் நமக்கு கிடைக்கும் பொருள் ஸ்ரீமன் நாராயணனை தவிர மற்ற யாருக்கும் பரத்துவம் இல்லை, உயர்ந்த தெய்வம் இல்லை என்பதை நிலைநாட்டினார். நமக்கு நான்காவதாக வந்த திருமழிசை ஆழ்வார். அவருடைய அவதாரமானது கலியுகத்திலே ஆரம்ப காலத்திலே ஒரு திருமழிசை என்று சென்னைக்கு அடுத்த திருமழிசை என்று சொல்லும்படியான ஒரு சிறிய கிராமத்திலே அவதாரம் செய்கிறார். அந்த திருமழிசை என்று சொல்லக்கூடிய பூமி மண் அவ்வளவு வளமானது. என்னன்னா, முனிவர்கள் எல்லாம் அந்த திருமழிசையினுடைய புகழினை ஒரு தட்டிலேயும் திருமழிசையை ஒரு தட்டிலேயும் வைத்து எடை போடுகிறார்கள். முனிவர் புகழ்கோலால் தூக்க மானீர் மழிசையே வைத்தெடுத்த பக்கத்தும் வலிது. அப்படி புகழ்ங்கிற தட்டிலே தான் அது ஒசர்ந்து உயர்ந்து இருந்ததாம் அந்த திருமழிசை வளம்பதி. அப்பேற்பட்ட வளம்பதியிலே ஒரு பிறப்பம் புதிரிலே கண்டெடுக்கிறார்கள் ஒரு தம்பதியினர். எடுத்து வளர்த்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி சீராட்டி வளர்க்கிறார்கள். அந்த அந்த குழந்தைக்கு கொடுத்த பாலினுடைய மிச்சத்தை அது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு கொடுத்து வளர்க்கிறார்கள். அதற்கு கணிகண்ணன் என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த குழந்தையும் இவரோட சேர்ந்து வளர்கிறது. திருமழிசை வளம்பதியிலே அவதரித்த திருமழிசை ஆழ்வார், அவருடைய சிஷ்யரான கணிகண்ணன் ஆகியோர் சஞ்சார ரீதியாக உலாவுகிறார்கள். சஞ்சரிக்கும்படியான ஒரு பாரத பூமியிலே சஞ்சரிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டது. அப்படி அவருடைய வாழ்நாளிலே பல சுவையான சம்பவங்கள் உண்டு. அதிலே ஒன்றிரண்டு நாம் பார்ப்போம். அவர் திருமழிசை ஆழ்வார் மிகவும் உன்னதமான ஒரு கல்வி ஞானமுடையவர். எப்படி என்றால், அனைத்து மதங்களிலும் சென்று ஆராய்ந்தவர். அவருடைய சிறப்பு, அவருடைய வாழ்வியல் சிறப்பு என்னவென்றால், சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனாராக்கிய ஆகம நூல் ஆராய்ந்தோம், இனி அறிந்தேன் இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான் முகர்க்கும் தெய்வம் இனி அறிந்தேன் எம்பிரான் உன்னை, காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான், நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான், தான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாள் பொருளை சிந்தாமல் கொள்மி நீர் தேர்ந்து என்று இப்படிப்பட்ட சித்தாந்தத்தை ஏகநாராயணஸ்ய ஸ்ரீமான், ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்ற நிலையை அறுதியிட்டு கண்டுபிடித்து சொன்னவர் திருமழிசை ஆழ்வார். அவர் தன் அனுபவத்தினாலேயே உணர்த்துகிறார், நான் இப்படிப்பட்ட நன்கு அறிந்தேன் நான் என்றே நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறார். அந்த போதனையை சிந்தாமல் கொள்மின் நீர் தேர்ந்து என்று நாராயணனுடைய பரத்துவத்தை நிர்ணயிக்கிறார். மூன்று பேர்களும் முதலாழ்வார் மூவரும் நாராயணனே பரம்பொருள் என்றார்கள். இவர் மேலும் பல மதங்களை ஆராய்ந்து பல நூல்களை கற்று பல பலவிதமான ஆராய்ச்சிகளை எல்லாம் செய்து சங்கரனோ சங்கரனாராக்கிய ஆகம நூல் ஆராய்ந்தோம் என்றே சொல்கிறார். அப்படி கண்டுபிடித்த உண்மை ஏக நாராயணஸ்ய ஸ்ரீமான் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்ற தத்துவத்தை உலகறிய செய்தவர் நம்முடைய திருமழிசை ஆழ்வார். அவருக்கு ரொம்ப அற்புதமான சிஷ்யன், ஆனால் அத்தியந்த சிஷ்யன் கணிகண்ணன். காஞ்சி நகரிலே திருவெக்கா என்று சொல்லும்படியான ஒரு புண்ணிய பூமியிலே அவர்கள் நித்தியவாசம் செய்ய நேர்ந்தது. அப்பொழுது அந்த ஊரிலே ஒரு குடிசை அமைத்து கொண்டு ஆழ்வாரும் அந்த கணிகண்ணனும் இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த குடிசைக்கு வெளியிலே யாரோ ஒரு வயோதிக பெண்மணி அவர்களுக்கு தெரியாமல் அந்த வாசலை மெழுகி சாணம் தெளித்து கோலம் போட்டு காவி இட்டு ரொம்ப பவித்திரமா வைக்கிறாங்க. இவங்க காலையில விழுந்து பொழுது விடிஞ்சு ஆசிரம கதவை திறந்து பார்த்தா வாசலே பரம சுத்தமா பவித்திரமா இருக்குது, கோலமெல்லாம் போட்டு அலங்காரம் செய்திருக்குது. ஆனா யாருன்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு நாலஞ்சு நாட்கள் நடக்கவே அந்த காட்சியை இவர்கள் யார் என்று அறிந்து ஆராய்ந்து கண்டுபிடிக்கிறார்கள். பார்த்தால் ஒரு வயோதிக பெண்மணி. அவள் இவர்களுடைய ஆஜ்ஞை இல்லாமலே அவளே தன்னிச்சையாக இந்த சித்த புருஷர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அவள் தொண்டு பண்ணு செய்கிறாள். அப்படி அந்த தொண்டிலே மகிழ்ந்த திருமழிசை ஆழ்வார் அந்த வயோதிக பெண்மணியை தன்னுடைய ஒரு பரிவ பிரபாவத்தினாலே அவளை இளமையாக்குகிறாள். இளமையாக்குகிறார். அந்த அம்மா பருவ பெண்ணாயிட்டா. இந்த செய்தி உலகம் முழுக்க பரவுகிறது. ராஜா வரையிலும் போயிடுத்து. ராஜா வயோதிகன். நேரா ராஜா வந்து ஆழ்வாருக்கு ஆள் அனுப்புறான். சுவாமி என்னையும் இளமையாக்கிடுங்க, நாட்டு மக்களுக்கு நான் உபயோகப்படுவேன். டேய் போடா வேலையை பார்த்துக்கணும், பதில் சொல்ல அவர். போடா வேலையை பாரு, பதில் சொல்ல பேசாமல். சித்த புருஷர்கள் அல்லவா, அவர்களுக்கு அதெல்லாம் யார் கட்டளையிட்டாலும் அதெல்லாம் நடக்காது. உடனே அந்த கணிக்கண்ணனை அழைத்து வர சொல்கிறார்கள். சுவாமி, அவர் கணிகண்ணன் ராஜசபைக்கு போகிறார். இந்த மாதிரி எங்கள் ஆழ்வார் அதெல்லாம் செய்ய மாட்டார், நீ அதுக்கெல்லாம் ஆசைப்படாது சுவாமி அப்படின்னு ராஜா கிட்ட சொல்ற. ராஜாவே ஆசைப்படக்கூடாதா? சரி நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்றார். சுவாமி நான் பாட்டு பாட மாட்டேன், எனக்கு பாடெல்லாம் தெரியாது அந்த பையன் சொல்லிவிடுறது. கணிகண்ணன் சொல்லுகிறார். சரி உங்கள் ஆழ்வாரை ஒரு பாட்டு பாட சொல்லு.
நாங்க வாங்க நாங்கள் வாய் கொண்டு மானிடம் பாட வந்த கவியே நல்லேன், நாங்களாம் மனிதர்களை பாடுவதற்காக இல்லை. அப்படியா? நீங்க வந்து என்ன பாடாம என்னை இகழ்ந்ததினால் இந்த நாட்டை விட்டு நீங்கள் செல்லுங்கள், நாடு கடத்துகிறேன் உங்களைன்னு பிரகடனப்படுத்தி விடுறான். நேரா கணிகண்ணன் போய் சொல்றான், சுவாமி இந்த மாதிரி என்னை பாட சொன்னாரு, இந்த மாதிரி சித்தாந்தங்கள்லாம் உங்க குருநாதர் செய்வாரான்லாம் என்னை கேட்டாரு, நான் எதற்கும் சம்மதிக்கவில்லை, உடனே நாடு கடத்துவதாக அரசு ஆணை, நான் புறப்படுகிறேன், எனக்கு உத்தரவு தாருங்கள் அப்படின்னு ஆழ்வார்கிட்ட போய் அந்த கணிகண்ணன் சொல்கிறார். உடனே நீ இல்லாத இடத்துல எனக்கு என்னடா வேலை, நம்ம நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புறார். கிளம்புறவர் சும்மா போகலாமா? அவர் நேராக அங்கே போய் சன்னதியில் படுத்துட்டு இருக்கிறார் பாருங்க பெருமாள். அவர் எழுப்புறார், கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவரும் போதருகின்றேன், நீ முந்தன் பைன்னாகப்பாய் சுருட்டி கொள். இவ்வளவுதான் உத்தரவு. அழகா பாயை சுருட்டி ஒக்கலையில வச்சுண்டு முன்னாடி கணிகண்ணன் போறார், பின்னாடி ஆழ்வார் போறார், பெருமாளும் அவங்க பின்னாடியே போறார். பகவான் போறான், இறைவன் செல்கிறான். கணிகண்ணன் போகின்றான், பின்னாடி திருமழிசை ஆழ்வார் போகின்றார், பின்னாடி பெருமாளும் போறார். இவங்க போயாச்சு, ஊரை விட்டு தாண்டி கிளம்பியாச்சு, நாடு கடத்தியாச்சு. அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் ரொம்பவும் சோகமாய் போச்சு. பயிர் பச்சையெல்லாம் வாடிடுத்து, பூமியே இருண்டு போச்சு. ஒரு சூன்யமான ஒரு சூழ்நிலை ஏற்படவே ராஜாவுக்கு கவலை ஏற்படுகிறது. இது எதனால நடந்தது இந்த மாதிரி அப்படின்னு கேட்டா விசாரிக்கிறான். இல்லை சுவாமி, நீங்க நாடு கடத்தினீங்களே, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, அவங்க பின்னாலேயே பெருமாளும் போயிட்டாரு, பகவான் இல்லாததுனால இந்த மாதிரி பயிர் பச்சையெல்லாம் வாடி போச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு உடனே அந்த ராஜாவோ அவர்கள் அவ்வளோ பெரிய சித்த புருஷர்களா என்று அந்த சக்கரவர்த்தி நேரா அந்த ஆழ்வார் இருப்பிடம் தேடி ஓடுகிறான், பின்னாடியே ஓடுகிறான். ஓடி அவருடைய திருவடியிலே தாழ் பணிந்து வணங்கி நமஸ்கரித்து, சுவாமி என்னுடைய அபராதத்தை பொறுத்தருளுங்கள், மீண்டும் பழையபடி பெருமாள் வந்து சயனிக்கணும், நீங்கள் வந்து பெருமாளே பாடுங்கோ, என்னுடைய ஊரில் நித்தியவாசம் பண்ணுங்கோ அப்படின்னு அவர் மண்டியிட்டதுனாலே அந்த சக்கரவர்த்தியினுடைய ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு ஆழ்வார் மறுபடியும் ஒரு பாடல் பாடுகிறார் பெருமாளை பார்த்து. கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் விரித்து கொள்.
இறைவன் இவர் சொன்னபடியெல்லாம் கேட்டான். அதனால அந்த பெருமாளுக்கு பேரே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருவெக்காவில இருக்கும்படியான ஒரு பெருமாளுக்கு என்ன பேருனா திருமழிசை ஆழ்வார் சொன்னபடியெல்லாம் செய்ததினாலே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். வடமொழியிலே யதோக்தகாரி என்று சொல்லும்படியான ஒரு க்ஷேத்திரம். அப்படி அந்த அந்த காஞ்சிபுரத்தில் இப்படி ஒரு வைபவத்தை நடத்தி மேலும் ஆழ்வார்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். சஞ்சாரம் செய்து வரும்பொழுது நேர கும்பகோணம் அருகாமையிலே இருக்கும்படியான ஒரு கிராமம் பெரும்புலியூர் என்று சொல்கிறார்கள். அந்த பெரும்புலியூர் கிராமத்திலே வேத பண்டிதர்கள் வேத முழக்கம், வேதாமகேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்ய வர்ணம் சமசஸ்து பாரே நட்சத்திராணி ரூபம் அஸ்வினௌ வியாக்தம், வேத கோஷம் கேட்கறது. வேத கோஷம் கேட்ட உடனே இவர்களுடைய இருவரும் வர்றதை பார்க்குறாங்க. திருமழிசை ஆழ்வார் அந்த பக்கமாக வர்றதை பார்த்து, ஏ வரக்கூடாத வரான், ஓசையை நிறுத்து, ஓசையை நிறுத்து என்று அந்த வேத கோஷத்தை நிறுத்தி விடுகிறார்கள். நிறுத்தி விட்ட உடனே ஆழ்வார் அதையெல்லாம், அவர்கள் சித்த புருஷர்கள் அல்லவா, அவர்கள் லட்சியம் செய்யவில்லை. சிறிது தூரம் கடந்து சென்று திரும்பி பார்க்கிறார். பார்த்தால் அவர்களுக்கு எந்த இடத்திலே விட்டோம் என்று தெரியவில்லை. உடனே அங்கே பூமியில குனிந்து ஒரு கருப்பு உமி, பதர் என்று சொல்வார்கள், கருப்பு உமி, அதை பிளந்து காட்டுகிறார். உடனே அந்த பண்டிதர்களுக்கு விட்ட இடம் தெரிந்து மேலே தொடங்குகிறார்கள். தொடங்கும் பொழுது, ஓ, இவர் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. நேரா அவர் வந்து சரணடைகிறார்கள். சுவாமி, உங்களுடைய மகிமை தெரியாம அபசாரப்பட்டோம், உங்களுடைய கீர்த்தி எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு நேராக கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளை போய் சேவிக்கிறார். அங்கே பெருமாளை படுத்துட்டு இருக்கார். அங்கேயும் படுத்துட்டு இருக்கிற பெருமாள்னா அவருக்கு ரொம்ப பிரீத்தி. சயன பெருமாள்னா திருமழிசை ஆழ்வாருக்கு ரொம்ப விருப்பம். அவர் தன்னுடைய நான்முகன் திருவந்தாதி என்று சொல்லும்படியான ஒரு பிரபந்தத்திலே ஐந்து சயன பெருமாள்களை பாடுகிறார்கள் என்பது ஒரு பெரிய செய்தி, நமக்கு சிறப்பான செய்தி. அப்படி அந்த கும்பகோணத்தில் போகும்போது அந்த சாரங்கபாணி பெருமாள் ஏழு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் அங்கே அந்த சன்னதியில பெருமாள் சயனிச்சுருக்கார். ஏடா நான் வந்திருக்கேன், படுத்துன்னு இருக்கேன், நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய் இடந்தமை குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் பரந்த கால் காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவார் எழுந்திருந்து பேசு என்று சொன்ன உடனே படுத்துட்டு இருக்கிறவன் எழுந்துக்க ஆரம்பிச்சிட்டானா. ஐயோ, நான் சொன்னபடியெல்லாம் இப்படி கேட்கிறியே, உன்னுடைய சௌசீல்யம் என்ன, உன்னுடைய வாத்சல்யம் என்ன, உன்னுடைய கருணை என்ன, உன்னுடைய எளிமை என்ன, வாழி கேசனே நின்னுட்டான். எப்படி எழுந்தானோ அந்த ஆங்கிள் என்னைக்கு பெருமாள் படுத்துட்டு இருக்கார். வாழி கேசனே படுக்கவும் இல்லை, எழுந்திருக்கவும் இல்லை. இவர் நிறுத்திட்டார் பாருங்க. அதே மாதிரி சயனம் இன்னைக்கும். அதுக்கு சயனத்துக்கு பேரு உத்தான சயனம்னு பேரு. இப்படி திருமழிசை ஆழ்வாருடைய ஒரு விற்த்தாந்தம். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு திருநட்சத்திரங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்திருந்தார். கடைசியாக திருமழிசையிலே தான் அவர் நற்கதி அடைந்தார் என்பது அவருடைய வரலாற்று செய்தியாக நமக்கு கிடைக்கிறது. இன்றும் திருமழிசையிலே சார்ங்கபாணி கோயிலுடைய மேற்கு வீதியிலே ஒரு வீதியிலே அவருடைய திருவரசு சன்னதி இன்றும் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. திருமழிசை அவதார ஸ்தலம், மோட்சஸ்தலம் திருக்குடந்தை என்று சொல்லும்படியான கும்பகோணம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.